நண்பர்களுக்கு வணக்கம். திருச்சியில் புதிதாக உருவாக்கப்படும் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் அருகில் டிடிசிபி ரேரா அப்ரூவல் உள்ள அரசு பொறியியல் கல்லூரி, இந்திய தகவல் தொழில்நுட்ப நிறுவனம் போன்ற காலேஜுகளுக்கு அருகில் அதிக வசதிகளுடன் கூடிய வீடுகளுக்கு மத்தியில் அஞ்சு லட்சம் முதல் வீட்டு மனைகள் விற்பனைக்கு உள்ளது. எங்கன்னு தெரிஞ்சுக்க தொடர்ந்து வீடியோவை பாருங்க. அப்படியே நம்ம காணி நிலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சிம்பலையும் ஆன் பண்ணிக்கங்க. உங்களிடம் விற்பனைக்கு வீடு, இடம், தோட்டம் இருந்தால் நம்ம காணி நிலம் சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். திருச்சியில் புதிதாக கட்டப்படும் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டின் அருகில், அதாவது பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டிலிருந்து ஏழாவது கிலோமீட்டரில் சேதுராப்பட்டி ஜங்ஷன் வரும். சேதுராப்பட்டி ஜங்ஷனில் இருந்து இடது பக்கம் திரும்பினால் ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டரில் வீடுகளுக்கு அருகில் விஐபி சிட்டி வீட்டு மனை பிரிவு உள்ளது. நாம மனைப்பிரிவுக்கு செல்ல திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டிலிருந்து மன்னார்புரம் நால் ரோடு வந்து அங்கிருந்து புதிதாக கட்டப்பட்டு வரும் கனரக சரக்கு வாகன முனையம், அடுத்து பஞ்சப்பூரிலிருந்து தஞ்சாவூர் சாலையை இணைக்கிற புறவழிச்சாலை வரும். அடுத்து திருச்சியில் புதிதாக கட்டப்படும் பஸ் ஸ்டாண்ட். இந்த இடத்தின் பெயர் பஞ்சப்பூர். பஸ் ஸ்டாண்டுக்கு எதிரிலேயே சாரநாதன் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு. இன்னும் மூன்று மாதங்களில் இந்த பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் திறக்கப்படும் என்று அமைச்சர் சொல்லியிருக்காங்க. அடுத்தது டாடா மோட்டார்ஸின் ஷோரூம் இருக்கு. அடுத்து கிறிஸ்துராஜ் காலேஜ் வரும். அடுத்து Indira Ganesan medical science, nursing, pharmacy, Siddha, arts and science, engineering college உள்ளது. திருச்சியின் காய்கறி, பழங்கள், மலர்கள் மார்க்கெட் வரும். அடுத்து சில்ட்ரன்ஸ் அகாடமி. அடுத்தது ஹர்ஷமித்ரா மருத்துவமனை வரும். அடுத்து சேதுராப்பட்டி ஜங்ஷன் வரும். அதில் இடது பக்கம் திரும்பினால் வீடுகள் நிறைந்த பகுதியில் ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டரில் நம்மளுடைய விஐபி சிட்டி மனைப்பிரிவு வந்துவிடும். மனைப்பிரிவு டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவல் உள்ளது. மனைப்பிரிவு மொத்தம் பத்து ஏக்கரில் இருநூத்தி எட்டு மனைகள் போடப்பட்டுள்ளது. நம்மளுடைய மனைப்பிரிவில் இப்பவே முன்பதிவு, அதாவது ப்ரீ புக்கிங் போயிட்டு இருக்கு. ரூபாய் ஐந்து லட்சம் முதல் வீட்டு மனைகள் விற்பனைக்கு இருக்கு. நம்ம மனைப்பிரிவில் சிறந்த முறையில் அமைக்கப்பட்ட ஆர்ச் உள்ளது. மனைப்பிரிவை சுற்றி காம்பவுண்ட், இருபத்தி நான்கு மணி நேரமும் செக்யூரிட்டி வசதி. மனைப்பிரிவில் நாற்பது அடி மற்றும் முப்பது அடி, இருபத்தி ஐந்து அடி அகலமான தார் சாலைகள் உள்ளன. மனைப்பிரிவுக்குள் சோலார் லைட்டுகள் போடப்பட்டுள்ளன. மேலும் மனைப்பிரிவில் அறுபது அடியில் சுவையான குடிநீர் கிடைக்கிறது. விஐபி சிட்டி மனைப்பிரிவுக்குள் பூங்கா மற்றும் குழந்தைகள் விளையாட்டு மைதானம் அமைந்துள்ளது. அனைத்து மனைகளுக்கும் மின்சார வசதி, மின் கம்பங்கள் போடப்பட்டுள்ளன. நம்ம மனைப்பிரிவு வரும் வழியெல்லாம் வீடுகள் நிறைந்து வீடுகளை தாண்டிதான் நம்ம மனைப்பிரிவுக்கு செல்ல வேண்டும். நம்ம மனைப்பிரிவிலிருந்து சரியாக ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டரில் அரசு இன்ஜினியரிங் காலேஜ், அடுத்து ட்ரிபிள் ஐடி என்று சொல்லப்படுகின்ற Indian Institute of Information Technology என்கிற இந்திய தகவல் தொழில்நுட்ப நிறுவனம் போன்ற முக்கியமான காலேஜுகள் உள்ளது. மனைப்பிரிவுக்கு பேருந்து வசதியும் உள்ளது. இன்னும் மூன்று மாதங்களில் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் திறந்துவிட்டால் மனையின் விலை இரண்டு அல்லது மூன்று மடங்கு உயர வாய்ப்புள்ளது. எனவே உடனடியாக மனையை புக் செய்து உங்களுடைய சிறந்த மனையை தேர்ந்தெடுத்து உங்களின் பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்ளவும். மனையை புக் செய்ய வீடியோவில் தருகிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணுங்க. வீடியோவிற்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ நிறைய பேருக்கு தேவையானதாக இருக்கும். உடனடியாக ஷேர் செய்யுங்க. நன்றி.